Welcome viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஸ்மால் மிஸ்டேக் இருக்கக்கூடிய சாரீஸு. அதெல்லாம் தெரியவே தெரியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வியர் பண்ண முடியும். அந்த மாதிரி செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரீஸ்லாம் இதை விட ரொம்ப கம்மியான காசில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாத்தையுமே செக் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே வியர் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். ஒன்று வாஷ் பண்ணால் போயிடும், இல்லை அப்படின்னா தெரியவே தெரியாது, மிஸ்டேக்கே தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. பிடிச்ச சாரீ புக் பண்ணிக்கோங்க. பீஸில் ஒன்று ஒன்று தான் இருக்குது. பிடிச்ச சாரீ புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து மேலேயும் வீடியோக்கு மேலேயும் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு சாரீ டானால கோர்வை சாரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெட்டிங் டைப் வந்து டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பார்டர்லாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில் உங்களால் மிஸ்டேக்கே கண்டுபிடிக்க முடியாது. அப்படியான சாரீ. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், பிரைட்டாக இருக்கும், ரொம்ப அழகான கலரு. கான்ட்ராஸ்ட் பல்லு, ப்ளவுஸு இதில் இருக்குது. ப்ளவுஸும் ஒர்க் ப்ளவுஸ் வந்திருக்கு. இதோட சாரீ ரேட் ரொம்ப கம்மி. இதோட ரேஞ்சு இதை விட 3 மடங்கு கொடுக்கணும் ப்ரைஸ். அந்த மாதிரியான ப்ரைஸ் உடைய சாரீஸ் தான். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்குது. பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. பீஸுக்கு ஒன்று தான் இருக்குது. இதெல்லாம் ஸ்மால் மிஸ்டேக் இருக்கக்கூடிய சாரீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா green colour pink colour combination கொடுத்துருக்காங்க. பட்டு பிங்க்கு கிரீன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர் பாருங்க, பிசுறு இருக்காது, எல்லாமே நீட்டாக ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த லைட்டாக இதில் வந்து தெரியுதா, இந்த மார்க் தான். கலர் வந்து லைட்டாக போயிருக்கு, அதுதான் மிஸ்டேக்கு, வேற எதுவும் இல்லை. காம்பினேஷன் பிங்க் கலர், பட்டு pink, contrast pallu and design blouse. இதெல்லாம் டானா கலர். இந்த டானா கலர்ஸ் எல்லாத்தையுமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும். WhatsApp நம்பர் வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி WhatsApp பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பீஸுக்கு ஒன்று தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு teal blue colour, double colour, மயில் கலர் வருது. அதுக்கு ஒரு அழகான மேட் பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த பிங்க்கு ரொம்ப அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன். இதுலேயும் மிஸ்டேக் தெரியாது. அந்த மாதிரியான சாரீ, கோர்வை சாரீ. இதெல்லாம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். நம்ம மிஸ்டேக்குங்கிற காரணத்துக்காக ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு அழகான கலர், கனகாமர பிங்க், ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு ராமா ப்ளூவில் வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. வெட்டிங் டைப் silk saree மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் கோர்வை சாரீ. டிசைன்டு ப்ளவுஸ் தான் இதுக்கும் வரும். இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது. அந்த மாதிரியான சாரீ. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துருது. மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கம்மியாக இருக்காது, எல்லாமே மீட்டர்ஸ்லாம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கோர்வையில் இது ஒரு அழகான க்ரீனு, ஆப்பிள் க்ரீனில் லைட்டாக மேட் லுக் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சாரீ. கலர் காம்பினேஷன் சூப்பரான ஒரு ரெட் கலரில் காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ஒர்க் ப்ளவுஸ் வரும். கோர்வை சாரீ பாருங்க, பெரிய பார்டர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் சின்ன பார்டர் வரும். ரொம்ப அழகா இருக்கும். இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது.
அடுத்து ஒரு லைட் கலர் ஏலக்காய் க்ரீன் வரும். அதுக்கு வந்து ப்ளூ, சூப்பர் ப்ளூ, அழகாக இருக்குது காம்பினேஷன், நல்லா அழகாக இருக்கும் கலரு, சட்டிலான கலர் ப்ளஸ் வந்து மேட் லுக்கில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் ப்ளவுஸ் வரும். சாரி ஃபுல்லாக இந்த பாக்ஸ் டிசைனில் வந்துடும். கோர்வு சாரி. இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வியர் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். லென்த்தில் எதுலேயுமே குறைச்சலாக இருக்காது, எல்லாமே அஸ் யூஷுவல் லென்த்தில் இருக்கும். அடுத்து க்ரீன் கலர், இது ஒரு டியூவல் க்ரீன், ரொம்ப அழகாக இருக்குது. பர்பிள் மிக்ஸ்ட் கலர் மாதிரி, அது contrast dark purple. Work blouse கொடுத்துருக்காங்க. கோர்வை சாரி பாருங்க, காப்பர் சாரிலாம் ரொம்ப அழகாக தெரியுது, டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது, அந்த மாதிரியான சாரி. வெட்டிங் டைப்புக்கு வர மாதிரியான பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த ரேஞ்சுக்கு இந்த சாரீஸ்லாம் கிடைக்காது, பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனு, இது ஒரு அழகான டியூவல் க்ரீன், சூப்பராக இருக்குது. Rani pink colour combination, contrast pallu and blouse. கோர்வு sorry, ஒரு பக்கம் பெரிய பார்டர், ஒரு பக்கம் சின்ன பார்டர் வரும். இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது, அந்த மாதிரியான சாரீஸு. அடுத்து இது ஒரு அழகான பீச் கலர், சூப்பராக இருக்குது. லைட் கலர் ரொம்ப நல்லா இருக்குது. டார்க் காம்பினேஷன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். காப்பர் சாரி எல்லாமே இன்பில்டாக டிசைன் பண்ண சாரி ஒர்க்கு தான். கோர்வை சாரி, டார்க்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் ப்ளவுஸ் வரும். இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது, அந்த மாதிரியான சாரீஸ். ரேட்டு பாருங்கள், இது வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். சாரியோட ரேட் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. க்ரீன் கலரு, இது ஒரு அழகான பட்டு க்ரீன், சூப்பராக இருக்குது சாரி. மினு மினுன்னு இருக்குது, நல்லா ஷைனிங்காக. அதுக்கு dark rani pink colour combination, work blouse வந்திருக்கு கான்ட்ராஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர், காப்பர் சாரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் சாரி, ஒர்த்து பையிங். இந்த தடவை ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல கலெக்ஷன் வேணும் அப்படின்னா அதெல்லாம் புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிரிக் ரெட், சூப்பர் கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் சாரிலேயே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரியான ஒரு கலரு. நான் dark blue combination, plain blouse வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். Equal size border, designed border, குட்டி புட்டா டிசைன், காப்பர் சாரியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் சாரியில் வந்து டிசைன்டு சாரி தான், சாரி ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். வைர ஊசி சாரியில் இது ஒன்று இருக்குது. வைர ஊசி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஆனால் வைர ஊசி சாரீஸ் டைப்பு இல்லை. இது ஒன்றே ஒன்று டேமேஜ் சாரியில் இருக்குது. ப்ளவுஸு அண்ட் பல்லு. இது பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீஸ்க்கு வர மாதிரியான டிசைன்ஸ் ஒர்க் எல்லாமே. சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன் வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டரு, அதுவும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், நல்லா இருக்கும் சாரி.
அடுத்து இது ஒரு சாஃப்ட் சில்கில் பட்டு சாரீ. எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த மாதிரி கோல்டு சாரீ வேணும் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் வியரில் சூப்பராக இருக்கும். இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு புடவை. ஒர்க் ப்ளவுஸ் வந்திருக்கு. Contrast dark navy blue pallu and blouse வந்துடும். சாரீ ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது கோல்டு சாரீ யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது. அடுத்து ஒரு lemon yellow colour, lemon green colour, pink colour combination, super colour combination. Saree நல்லா மினு மினுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வியரே பண்ணலாம் அந்த மாதிரியான சாரீ. இதுலேயும் மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது. அப்படியே பட்டிருந்தால் லைட்டாக ஏதாவது அழுக்கப்பட்டிருக்கும், அதுவும் போயிடும். அந்த மாதிரியான சாரீஸ் தான். கான்ட்ராஸ்ட் வந்து பிங்க் கலர் ஒர்க் ப்ளவுஸ் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். கோர்வு சாரீ. கோர்வையில் டானாங்கும் போது கலர் ரொம்ப அற்புதமாக இருக்கும். டிசைனும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டிசைன். அடுத்து கிரீன் கலர். இது ஒரு மின்ட் கிரீன், டியூவல் ஷேட் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டேக் ஃபைன் பண்ண முடியாது. கோர்வையில் டார்க் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் பண்ணியிருக்காங்க. Border contrast pallu and blouse பிளைனாக வரும். காப்பர் சரி. சாரீ ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். அழகான கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். ஆனால் மிஸ்டேக் சரியாக போயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகந்தி கிரீன். மெகந்தி கிரீனில் அழகான பாக்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. டெம்பிள் ஒர்க் மாதிரியான தோரணம், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் ப்ளவுஸ் வரும். டார்க் ப்ரௌன் கலர், ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. டானா வார்ப்பு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் வாஷ் இல்லை, ட்ரை வாஷ் தான். சாரிக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அடுத்து ஒரு double colour, onion pink biscuit, அது ரெண்டும் கலந்தா வர டபுள் கலர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேடு இருக்கும். பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வந்துருது. ஈக்குவல் சைஸ் பார்டர், நல்ல ஒரு traditional border, copper zari work பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse navy blue combination வருது. டானா வார்ப்பு, ரிச் பல்லு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ராயலாக இருக்கும் பல்லு டிசைன் இந்த டானா வார்ப்பில். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன். மெகந்தி கிரீனில் நல்லா நெருக்கமான புட்டா வச்சு ஃபில்லிங்காக பண்ணியிருக்காங்க இந்த சாரீ. இதில் வந்து பல்லு டிசைன் பாருங்க, வெட்டிங் சில்க்குக்கு பண்ணுற மாதிரியான பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast brown pallu and blouse, equal size border, ரெண்டு சைடுமே டிசைன்டு பார்டர் வந்துடும். இதுவும் டானா வார்ப்பு. அடுத்து ஒரு கிரீன் கலர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டானா வார்ப்பு புட்டா சாரி. பார்க்க நல்ல silk saree மாதிரி இருக்கும். ஒரு அழகான பாக்ஸ் டிசைனில் புட்டா டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு நெருக்கமான pallu, contrast colour, dark bottle green blouse. இது பிளவுஸ் பிளைனாக வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்.
எல்லாமே ஒரு பீஸ் இருக்கக்கூடிய சாரீ. ரேட் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட soft silk. கலர்லாம் சூப்பர் சூப்பரான கலர் இருக்குது. எல்லாத்துலேயுமே பீஸ்க்கு ஒன்று தான் இருக்கும். அழகான டிசைனில் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அழுக்கு தான் இருக்கும், மற்றபடி எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. Contrast pallu and blouse. Saree length எல்லாமே இருக்கும். லென்த்தில் எதுவும் பிரச்சனை இல்லை. கலர் மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் கேட்குற சாரீ, நீங்கள் என்ன சாரீ புக் பண்ணுறீங்களோ அதே சாரீ தான் சென்ட் பண்ணுவோம். Professional courier service. பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அழகான onion pink colour dual shade, லைட்டாக லாவெண்டர் கலர் ஷேடு வரும். Mustard colour combination, contrast pallu and blouse. Soft silk. இது வந்து நார்மல் வாஷே பண்ணலாம். கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. அடுத்து ஒரு அழகான வயலட் கலர் டியூவல் ஷேடு. இது நல்ல ஒரு ராயல் கலர், லைட் கலர், சூப்பராக இருக்குது. டிசைனும் பார்த்தீங்கன்னா டபுள் புட்டா டிசைன்ஸில் வரும். பிஸ்கட் கலரில் நல்ல ஒரு மேட் லுக்கில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Colour நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு ஆரஞ்ச் ஷேட் மாதிரி லைட்டாக ஹாஃப் ஒயிட்டில் வரும். வார்ப்பு கோல்டு கலரு, அதனால நல்லா சாரீ ஷைனிங்காக இருக்கும். அதுக்கு ஒரு கிரேப் ஃப்ரூட் கலரில் combination, contrast pallu and blouse. Butta design நல்லா நெருக்கமாக வரும். பல்லு டிசைன் நல்லா கொடி கொடியாக அழகாக இருக்கும். இது நார்மல் வாஷே பண்ணலாம். அதுலேயும் மிஸ்டேக் தெரியாது. அப்படி பட்டிருந்தா ஏதாவது அழுக்காக தான் இருக்குமே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அழகான அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ, லைட் அந்த வாட்டர் ப்ளூ வரும். அதுக்கு ஒரு half white colour combination, cream shade வரும். Contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருப்பாங்க. அது இன்னும் நல்லா அழகாக ஹைலைட்டாக இருக்கும் அந்த சாரீக்கு. டிசைன் பாருங்க, நல்லா இருக்கும். இதுவும் ஒரு பீஸ் தான் இருக்கு. அடுத்து இது ஒரு டியூவல் கலர், லாவெண்டர் கலர், சூப்பராக இருக்கும். இதில் புட்டா டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பார்டர் சைடில் நல்ல ஒரு பெரிய புட்டா, சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன்ஸ் வரும். Rexona green colour combination, contrast pallu and blouse. Saree அழகாக இருக்கும் இது. அடுத்து அதே ரெக்ஸோனா கலரில் ஒரு lavender colour combination. Combination super சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஏதாவது கரை தான் பட்டிருக்கும், மற்றபடி அதெல்லாம் வாஷ் பண்ணால் போகக்கூடிய கரை தான். கான்ட்ராஸ்ட் வந்து lavender colour, pallu and blouse, copper zari, round butta design ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்கெட் கலர் ஷேடு, அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஷேட் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு காப்பர் சரி, நல்லா அழகா இருக்கு. முன்ன பார்த்தா அதே design, contrast pallu and blouse. Design ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிசைன் முடிஞ்சது. அந்த டிசைன்ல சாரீஸ் கொஞ்சம் இருக்கு, பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு அழகான லாவெண்டர் ஷேட்ல ஒரு மஸ்டர்ட் மாதிரியான light half white colour, contrast pallu and blouse. இது ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன்ஸ்ல பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் கலர் தான் எல்லாமே, பல்லு அண்ட் பிளவுஸு.
அடுத்து இது ஒரு ராயல் கலர், நல்ல ஒரு பிங்க் ஷேடு, வார்ப்பு கோல்டு கலருங்கிறதுனால நல்ல சாரீ ஷைனிங்காக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு மஸ்டர்டில் combination, contrast pallu and blouse. இதெல்லாமே சாரியோட இன்பில்டாகவே ஜரி ஒர்க் வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புட்டா சாரீஸ்லேயும் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நூல் இழுத்துருக்கு, அது பார்க்க தெரியாது, இதுதான் மிஸ்டேக்கு, வேறு எதுவும் கிடையாது. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆலிவ் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒர்க் ப்ளவுஸ் வரும், சாரி ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். இதில் ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். பார்டரோட ஃபினிஷிங்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து பிங்க் கலர், பிங்க் கலருக்கு நல்ல ஒரு அழகான blue colour, royal blue colour combination, புட்டா ஒர்க்கு, சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் பிளைனாக வந்துடும். நல்லா ஒர்க் பல்லு வந்திருக்கு இதுக்கு. சாரி ஃபுல்லாக ஃபில்லிங்காக இருக்கும் புட்டா டிசைன்ஸ். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், பிஸ்கட் கலருக்கு கிரேப் ஃப்ரூட் கலர் காம்பினேஷன். நல்லா இதுவும் ஒரு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலரு. நேரில் பார்க்க சாரி இன்னும் சூப்பராக இருக்குது. டபுள் கலரில் கான்ட்ராஸ்ட்டு பல்லு அண்ட் ப்ளவுஸு. இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது கோல்டு ஒர்க் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால சாரி நல்லா மினுமினுன்னு இருக்கும். அடுத்து இது ஒரு டியூவல் கலர், இந்த வெட்டிங் சாரீஸ்க்கெல்லாம் வர மாதிரியான ஒரு colour, double colour. Mehndi green plus pink கலந்தா வர டபுள் கலர், டபுள் ஷேடு இருக்கும் சாரியோட லுக்கே. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான க்ரீன் மிக்ஸ் பிங்க், அதில் வர dual colour combination. Equal size border ரெண்டு சைடுமே வந்துடும். சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து இது ஒரு அழகான கலர் பார்த்தீங்கன்னா மேட் லுக்கில் இருக்கும். சாரி அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது. காம்பினேஷன் பாருங்கள், எல்லோக்கு பிங்க் காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பரான pallu design, contrast pallu and plain blouse வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர், சாரி ஃபுல்லாக ஒர்க் வந்துடுது, ப்ளவுஸ் மட்டும் பிளைனாக வரும். அடுத்து soft silk மெட்டீரியல், அதுலேயும் கலெக்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு grey fruit colour combination, dual colour. இது ஒரு சைடு வயலட்டும் ஒரு சைடு வந்து க்ரீன் கலரும் வரும், ஆலிவ் க்ரீன் கலர் வரும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா olive colour pallu and blouse. புட்டா டிசைன் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு பீஸ் இருக்கக்கூடிய சாரி, மேக்ஸிமம் தெரியாது, அந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக் தான் இருக்கும் இந்த சாரீஸில். பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இந்த நூல் இழுத்துருக்கு, அதுதான் மிஸ்டேக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான olive green colour combination, contrast pallu and blouse. ஒரு ஏலக்காய் கிரீன் நல்லா இருக்கு, காப்பர் சரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு ஹாஃப் மஸ்டர்ட், இதில் சூப்பராக இருக்குது. Honey colour combination, contrast pallu and blouse. Colour combination சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபேன்சி டைப் புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. வார்ப்பு கோல்டு கலரு, அதனால சாரி நல்லா ஷைனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஷ் கலர்லேயும் இருக்குது, ஐ ப்ளூ கலர். இது சூப்பராக இருக்கும். ஒரு matte look pink colour combination, contrast pallu and blouse. இதெல்லாம் ஒரு டபுள் ஷேடு, பார்க்க ராயலாக இருக்கும் கலர் காம்பினேஷன். புட்டா பாருங்க, நல்லா நெருக்கமாக வந்துடும். பார்டர்லெஸ் சாரீ. அடுத்து இதுலேயும் நூல் இழுத்தது தான் கம்ப்ளைண்ட், வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி இழுத்துருக்கும். பிங்க் கலர், நல்ல ஒரு அழகான pink, onion pink colour combination, contrast pallu and blouse. சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா ஐஸ் ப்ளூ கலர், நல்லாயிருக்கும், ஆஷ் கலந்த மாதிரி. அடுத்து இது ஒரு light colour green, apple green light shade, அதுக்கு ஒரு அழகான pink colour combination, baby pink, pallu and blouse, copper zari. அதுலேயும் நூல் இழுத்தது தான் கம்ப்ளைண்ட், எதுவும் பெருசாக தெரியாது சாரி பார்க்கும்போது. அடுத்து ஒரு ஆஷ் கலர், ஆஷ் கலருக்கு green colour, forest green combination, contrast pallu and plain blouse வரும். காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது டார்க் கலராக இருக்கிறதுனால கலரில் இருக்கிற மிஸ்டேக் தெரியாது. அடுத்து இது ஒரு டபுள் க்ரீன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் தெரிச்சிருக்கு. இது வந்து வாஷ் பண்ணால் போகக்கூடியது தான், அதனால் இந்த ரேட்டுக்கு கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு light matte look biscuit colour combination, contrast pallu and blouse.